அனைவருக்கும் வணக்கம். இது Ammachiyin kaippakkuvam. இன்றைக்கு நான் செய்ய போகிறது chicken briyani. அதுக்கு தேவையான பொருட்கள்: கடல் பாசி, அன்னாசிப்பூ, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பெருஞ்சீரகம். அதே இது வந்து அரைக்கிறதுக்கு அதே அளவு கொஞ்சம் கொஞ்சமாக, இது இப்போ ரெண்டு பங்குனா அது ஒரு பங்கு எடுங்க. கடல் பாசி, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பெருஞ்சீரகம் இவ்வளவும் இது தாளிச்சதுக்கு தனியாக, அரைக்கிறதுக்கு தனியாக எடுத்துக்கிடுங்க. சரி, ஒரு பூண்டு உரித்தது, இருபத்தஞ்சி கிராம் இஞ்சி தோல் தோல் சீவிட்டு நறுக்கி வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு நூறு கிராம் சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய். இவ்வளோத்தையும் அந்த அரைக்கிற ப பட்டை, கிராம்பு, கடல் பாசியோடு சேர்த்து வச்சு அரைச்சிடணும். பிறகு தனியாக தக்காளி மூணு தக்காளி பெருசுன்னா சின்னதுன்னா பெருசு, பெருசுன்னா ரெண்டு வெட்டி வச்சுக்கோங்க. அதையும் அரைச்சி வச்சுக்கிடுங்க. அரைச்சி வச்சுட்டு அப்புறம் புதினா அரைக்கட்டு, மல்லி அரைக்கட்டு வச்சுக்கிடுங்க. கால் கிலோ பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுக்கிடுங்க. அரை மூடி எலுமிச்சம்பழம், ஒரு நூறு தயிர், ஐம்பது நெய், நூற்றம்பது ரீஃபைண்ட் ஆயிலு. இது கூட நாங்கள் வந்து இந்த ரம்பா இலைன்னு திருநெல்வேலி சைடு சொல்லுவோம், அதையும் நாங்கள் போடுவோம் பிரியாணிக்கு. உங்களுக்கு அது கிடைச்சா போடுங்க, அது இல்லாட்டாலும் பரவாயில்ல. சிக்கன் ஒரு கிலோ, சிக்கன் ஒரு கிலோ, அரிசி எண்ணூறு கிராம். பிரியாணிக்கு தேவையான பொருள் இப்போ அரைச்சி எடுத்துக்குவோம். மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு அன்னாசிப்பூ, கொஞ்சம் கடல் பாசி, அப்புறம் பட்டை, ரெண்டு ஏலக்காய், கொஞ்சம் பெருஞ்சீரகம், ரெண்டு கிராம்பும் போட்டுக்கிடணும். போட்டு அது கூட இஞ்சி பூண்டு இஞ்சி பூண்டு அப்புறம் சின்ன வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய் இவ்வளவும் மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கிடணும். எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தண் நறுக்கி வச்ச தக்காளியும் தனியாக அரைச்சி எடுத்து வச்சுக்கிடணும். இப்போ பிரியாணிக்கான மசாலா அரைச்சி வச்சுட்டேன். இப்போ பிரியாணி செய்ய வாங்க. இப்போ குக்கர் காஞ்ச உடனே கொஞ்சம் காயட்டும், அப்புறமா எண்ணெய் ஊற்றலாம். கொஞ்சம் காயட்டும். ஆ இப்போ குக்கர் காஞ்சிட்டு இப்போ நூற்றம்பது ரீஃபைண்ட் ஆயில் ஊற்றுறேன். ஐம்பது கிராம் நெய். அது காஞ்ச உடனே இப்போ எண்ணெய் காஞ்சிட்டு அதில் ஒரு அன்னாசிப்பூ, கொஞ்சம் கடல் பாசி, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ரெண்டு பெருஞ்சீரகம் போட்டு தாளிக்கணும். அது கூட வெட்டி வச்ச கால் கிலோ வெங்காயம், பெரிய வெங்காயத்தை போட்டு வதக்கணும்.
இப்போ வெங்காயம் ப்ரௌன் ஆகிட்டு இப்போ அரைச்சி வச்ச மசாலா போடுறேன். போட்டு அதை கொஞ்சம் நல்லா வதக்கணும். அது வதங்கினோடனே அரைச்சி வச்ச தக்காளி விழுதை ஊற்றிடணும். ஊற்றி அதையும் வதக்கணும். அது வதங்கினதுக்கப்புறம் சிக்கனை போடணும். இது நான் எண்ணூறு அரிசிக்கு ஒரு கிலோ சிக்கன் வாங்கியிருக்கேன். நீங்கள் உங்கள் தேவைக்கு போட்டுக்கலாம். அது கூட ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கிடுங்க. வத்தல் உங்கள் தேவையான அளவு. ஆனால் நான் இதுக்கு போடுற அளவு அஞ்சு ஸ்பூன் வத்தத்தூள் போடுறேன். இப்போ மசாலாவோட சிக்கனை போட்டு வேக வச்சுருக்கேன். இப்போ தேவையான அளவு உப்பு. இப்போ அது கூட கொத்தமல்லி இலை, புதினா இலை அரை அரை கட்டு போட்டுக்கிடுங்க. ரம்பா இலை இது வந்து திருநெல்வேலியில் கிடைக்கும். இந்த இலையும் போட்டால் பிரியாணி நல்லாயிருக்கும். அதனால் இது கிடைச்சா போடுங்க, கிடைக்காட்டாலும் பரவாயில்ல, இருக்கிறத வச்சு போடுங்க. அது கூட ஒரு மூடி எலுமிச்சம்பழம் சாறு ஊற்றிடுங்க. அது கூட ஒரு நூறு கிராம் தயிர் ஊற்றிடுங்க. இப்போ மசாலா சிக்கன் நல்லா வேகுது. அது கூட ஒன்றுக்கு டபுள் அரிசி ஒன்றுன்னா தண்ணி ரெண்டு மடங்கு வைக்கணும். இப்போ நான் எண்ணூறு அரிசிக்கு ஒன்று அறநூறு தண்ணி ஊற்றுறேன். நீங்களும் அதே மாதிரி ஒன்றுக்கு ரெண்டு தண்ணி வச்சுக்கிடுங்க. இது நல்லா கொதிச்ச உடனே அரிசி போடணும். இப்போ தண்ணி கொதிக்குது. இப்போ அரிசி போட போகிறேன், பார்த்துடுங்க.
இப்போ நான் அரிசி போட்டுட்டேன். நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் விசில் வச்சு இறக்குற மாதிரி இறக்குனாலும் இறக்கிடலாம். நான் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு தட்டு வச்சுருக்கிறேன். இதை மேலே வச்சு ரெண்டு சிரட்டை இதையும் பற்ற வச்சு கங்கான உடனே அது மேலே தம் பண்ணிடுவேன். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு தம் பண்ணிடுவேன். ஒரு பத்து நிமிஷத்தில் சோறு நல்லா நீறிடும். அது சுவையான briyani ரெடி. இப்போ வாங்க பார்க்கலாம். சோறு நல்லா சேர்ந்துருச்சு, முக்கால் வேக்காடு வந்துருச்சு. இது மேலே நீங்கள் விசில் வைக்கிறதா இருந்தால் வச்சுக்கிடுங்க. நான் வந்து இதுக்கு சிரட்டையை பற்ற வச்சு தம் பண்ணுறேன். அது பண்ணால் தீயை சிம்மில் வச்சுட்டாங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்துக்கு சோறு நல்லா நீறிடும். இப்போ நான் அதை வைக்கிறேன் பாருங்க அது மேலே. இப்போ நான் சிரட்டையை தம் பண்ணி வச்சுருக்கேன். அதை சாதம் மேலே வச்சிடுறேன். வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து சிம்மில் இருக்குதா ஆஃப் பண்ணிடுவேன். அப்புறம் மேலே வச்ச கங்குலேயே நல்லா நீறிடும். இப்போ briyani ரெடி ஆயிடுச்சு. சரி வாங்க briyani ரெடி ஆகிட்டு பார்ப்போம். briyani சூப்பராக வந்திருக்கு. அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சுருந்தேன். பத்து நிமிஷம் அந்த சிரட்டை தம்மிலே சோறு நல்லா நீறிடுச்சு. இப்போ சாப்பிட்டு பாருங்கள் briyani. சுவையான briyani ரெடி. ஹோட்டலில் கூட இந்த மாதிரி இருக்காது. வீட்டில் நல்லா அழகாக செஞ்சிடலாம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். இது கூட தயிர் வெங்காயம் வச்சு சாப்பிடுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா அம்மாச்சி கை கைப்பக்குவத்துக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி.